ஒரு இலத்திரன் ஒரு சீரான மின்புலம் மீட்கு எதிராக இயங்கும் அதே வேளை வேறொரு இலத்திரன் ஒரு சீரான காந்தப்புலம் பீற்கு செங்குத்தாக இயங்கும் விதம் ஒரு ஒன்றிலும் இரண்டிலும் காட்டப்பட்டுள்ளது. அப்போ ஒரு சீரான ஒரு மின்புலம் சமாந்தரமாக இருக்கும் மாறிக்கிட்டு சீரான ஒரு மின்புலம், அதில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு இலத்திரன் இ மைனஸ் என்றவர் இங்கால பக்கம் ஒரு வேகத்தோட இயங்கிட்டு இருக்கு. சரியா? அதே இதில் காந்தப்புலம் இப்படி இருக்கு, இதில் இலத்திரன் இங்கே வந்து மேல் நோக்கி அங்கே போகிறேன். சரியா? வேகத்தில். ஓகே, இதில் என்ன கேட்குறாங்கண்டா, ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இலத்திரன்களின் டீப்ரோக்சி அலைநீளம், டீப்ரோக்சி அலைநீளம் எங்கே சம்மந்தப்பட்டிருக்கண்டா? ஆ எங்கண்டா பி சமன் இ எங்கிள் சி, அதாவது உந்தம் சமன் சக்தி எங்கிள் எங்கள் இலத்திரன், அந்த அவன் இலத்திரன் இருக்குள்ள பாடத்துக்குள்ள அணுக்கள்ற பாடத்துக்குள்ள சக்தி எங்கிள் கதியாக இருக்கும். இப்போ இ சமன் என்னட்டு கேட்டிங்கண்டா ஹெச்எஃப். அப்போ பி சமன் ஹெச்எஃப்ங்கள் சி, பிளம்பிங் என் மாறலி அடுத்த மிர்ற. அப்போ எஃப்ங்கள் அதாவது we Saman F lambda, lambda சமன் என்ன வி எங்கள் எஃப். சரியா போட்டது. அப்போ வி எங்கள் எஃப் தலைகளாக போட்டோம்டா பி சமன் என்னட்டு கேட்டிங்கன்னா ஒன் ஹெச்எங்கள் லம்டாவாக வரும். சரியா? பி என்றா உந்தம்னு சொன்னால் அப்போ எம்வி சமன் ஹெச்எங்கள் லம்டா. ஆகவே லம்டா சமன் ஹெச்எங்கள் எம்வியாக இருக்க போகுது. சம்மந்தப்படுற யாருன்னு கேட்டால் திணிவும் வேகமும் தான். எப்படியும் திணிவு அவ்வளோ குறைய இலத்திரண்டா குறையா தானே, வேகம் தான் சம்மந்தப்பட போகுது. வேகத்தை கண்டுபிடிச்சா சரி. அப்போ இவருக்கு போட்டோம்னா என்ன எஃப் சமன் எம்ஏ தான் இருக்குது. எங்களை பக்கம் இயக்கம், சரி இங்கால பக்கம் தான் இயக்கம் நடக்குது. ஆகவே எஃப் சமன் எம்ஏ போடுவோம், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அப்போ இங்கால பக்கம் தான் திசை குறிச்சிருக்கேன், இங்கால இங்கால தான் குறிச்சிருக்கேன். அப்போ இதால் வேகம் ஒன்று நடந்திருக்கு, சவுண்டு தொழிற்பட்டிருக்கு. அப்போ இக்யூ இதாக வந்திருக்கு அதானே. ஓ இதால் ஒரு வே எஃப் விசையில் இயங்கி இருக்கு தானே, இக்யூ இங்கால பக்கம் தானே இருக்குது. இப்போ அப்போ மைனஸ் இ இலத்திர இக்யூ சமன் எம் இன்ட்டு ஏ. அப்போ ஏ சமன் சய இக்யூங்கள் எம் என்று வரப்போகுது. அப்படி பார்த்தோம்டா சய இக்யூல இருக்கு. அப்போ ஆர் மூடு சய, அப்போ ஆர் மூடு என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா குறைஞ்சிட்டு வருது, மைனஸில் வருது, அமர் மூடு ஆகிட்டு வருது. அப்போ அமர் மூடு ஆகிட்டு வருதுண்டா அப்போ மைனஸ் தானே, ஆர் மூடு இங்கே ப்ளஸ் இங்கே மைனஸ் கொண்டு வர மைனஸ் மைனஸ்ண்டா அமர் மூடாகி கொண்டு இருக்கு. இப்போ இது இது அமர் மூடு ஆகுதுன்னா மைனஸ் தானே, ஆறு மூடு ஏன்னா ஆறு மூடு மைனஸ் அமர் மூடு, அமர் மூடாதானே என்ன நடக்குது, வேகம் என்ன செய்யுது, குறையுது.
அப்போ இந்த இடத்துல வேகம் குறையுது. ஏன்னா ஆர் மூடு மைனஸ், ஆகவே வேகம் என்ன செய்யுது? குறையுது. சமன்பாடு நான் என்ன எடுத்தேன்? நான் லம்டா சமன் ஹெச்சுங்கள் எம்பி என்று எடுத்த நான். வேகம் இங்கே குறைஞ்சா லம்டா என்ன செய்யும்? கூடும். அப்போ முதலாவதுக்கு அதிகரிக்கும். இப்போ முதலாவது என்னன்னு கேட்டீங்கன்னா அதிகரிக்கும், அதிகரிக்கும். ரெண்டாவது செட் என்னண்டா காந்தப்புலத்துக்குள்ளே இருக்கு. காந்தப்புலத்துக்குள்ளே இருந்தா இந்த இலத்திரன் எப்படியும் ஒன்றுக்கு ஒன்று செங்குத்தான விஷயம்டா வட்ட இயக்கத்தை தான் இந்த இலத்திரன் ஆற்ற போகுது. சரியா? இப்படி ஒரு வட்ட இயக்கம் தான் நடக்க போகுது இதுக்குள்ள. இந்த வட்ட இயக்கம் சீராக தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ எஃப் சமன் எம்ஏ போட்டோம்டா இதில் பி கியூவி தான் வரணும். கியூவை தான் நீங்கள் இலத்திரண்டு போட்டுக்கொள்ளுங்க. சமன்பாடு போடுறோம். பி கியூவி சமன் எம் ஏ எப்படி இல்லை வட்ட இயக்கம் தான் நடக்க போகுது. வி வர்க்கத்துங்களா ஆறுன்னு போடையா? ஓ, வி வர்க்கத்துக்கு ஆர் என்ன வட்டம் தான் ஆட்ட போகுது. அப்போ இந்த வியையும் இந்த வியையும் வெட்டி விட்டோம்னா பி கியூ ஆர் சிங்கிள் எம் சமன் விஆர் இருக்க போகுது. அப்போ இதிலிருந்து வேகம்ன்றது ஆறு, சரியான ஒரே ஆறு இயங்கினா என்ன நடக்கும்? இதில் எதுவுமே மாறலையே, அனைத்தும் மாறலி. ஆகவே என்ன செய்யுது? வேகம் மாறாது. ஏன்னா மைய நோக்கி ஆறு முடுகள் தான் இருக்க போகுது. அப்போ வேகம் மாறாது. வேகம் மாறாட்டி லம்டா மாறாது. அப்போ ஒன்றில் அதிகரிக்குது, இதில் மாறாது. அலைநீளம் டிராக்சிட அலைநீளம் மாறாது. ஓகே, அவ்வளோதான்.